இப்போ ஜஸ்ட் now ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. ட்ரம்ப் நம்மளுடைய PM Modi அவர்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஒரு 35 நிமிஷம் பேசியிருக்காரு. அந்த ஃபோன் காலில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ட்ரம்ப்பை வச்சு செஞ்சிருக்கிறார். நீங்கள் எப்படி இப்படி நீங்கள் சொல்லலாம், எப்படி நீங்கள் ஆதாரம் இல்லாமல் பேசலாம் அப்படின்னு வெளுத்து வாங்கியிருக்காரு. ட்ரம்ப் அவர்கள் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை அமெரிக்காவுக்கு இன்வைட் பண்ணியிருக்காரு. ஆனால் தற்போது வர முடியாது அப்படின்னு அந்த இன்வைட்டை நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் டினே பண்ணிட்டார். ஸோ ஒரு முக்கியமான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. நம்மளுடைய PM கனடாவுக்கு G7 சம்மிட்டுக்கு போயிருக்கிறாரு, உங்களுக்கு தெரியும். அந்த G7 submit வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கனடாலேருந்து கிளம்ப போகிறாரு. ஸோ இந்த நேரத்தில் ட்ரம்ப் வந்து ஒரு ஃபோன் கால் பண்ணியிருக்காரு. அந்த ஃபோன் காலில் என்ன நடந்தது அப்படின்றத நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார். அந்த 35 நிமிஷம் என்ன இரு நாட்டு தலைவர்களும் பேசிக்கிட்டாங்க அப்படின்றது அவர் சொல்லியிருக்காரு. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், ஆப்ரேஷன் சிந்தூர், நம்ம பாகிஸ்தான் மீது தாக்குதல் நிகழ்த்தினோம். அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு பாகிஸ்தானினுடைய ஏர் பேசஸ் மீது தாக்குதல் நிகழ்த்தினோம். பாகிஸ்தான் வந்து ஒரு அமைதி வேணும், ஒரு சீஸ்ஃபயர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா மூலமாக நம்ம கிட்ட வந்து வந்தாங்க. சரி, அவங்க ரெக்வஸ்ட் பண்ணதுனால அமைதி ஓகே, நம்மளுடைய டார்கெட் அச்சீவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீஸ்ஃபயர் போட்டாச்சு. இதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு ட்ரம்ப் வந்து நான் வர்த்தகத்தை வச்சு மிரட்டினேன், நான் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அமைதியை கொண்டு வந்தேன் அப்படின்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்லிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் காஷ்மீர் பிரச்சனை சம்பந்தமாகவும் பேசிட்டு இந்த காஷ்மீர் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்க தயார் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார், விடாமல் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இந்த ஃபோன் காலில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, அமைதி வேணும்னு கேட்டாங்க. சரி, எங்களுடைய நோக்கங்கள் முடிஞ்சிருச்சு, டார்கெட் அச்சீவ் பண்ணியாச்சு அப்படின்றதுனால நாங்கள் சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கிட்டோம். இதில் நீங்கள் வர்த்தகத்தை வச்சு மிரட்டினது எங்கே வந்துச்சு, ட்ரேட் எங்கே வந்துச்சு, இதை பற்றி நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பேசவே இல்லையே அப்படின்னு நாக்கப்படுங்கிற மாதிரி ட்ரம்ப் கிட்ட நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கேட்டிருக்கிறார். அப்புறம் இந்த காஷ்மீர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு யாரும் வந்து மூணாவதாக ஒரு ஆள் மத்தியஸ்தரம் பண்ணணும்னு தேவையில்லை, நாங்களும் பாகிஸ்தானும் பைலாட்ரலாக தான் இந்த விஷயம் சம்மந்தமாக பேசுவோம், எங்களுக்கு தேவையே கிடையாது, யாராவது அப்படி மத்தியஸ்தரம் பண்ணணும்னு சொன்னாலும் அதை நாங்கள் நிராகரிப்போம் அப்படின்னு ட்ரம்ப் கிட்ட தெளிவாக சொல்லிட்டார், மோடி அவர்கள் சொல்லிட்டார். ட்ரம்ப் வந்து எதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மோடி அவர்கள் கால் பண்ணியிருக்கிறாருன்னா, இரு நாட்டு தலைவர்களும் G7 சம்மிட்ல சந்திக்க வேண்டிய ஒரு பிளான் இருந்தது. பைலாட்ரலாக நம்ம வந்து பிரான்சினுடைய பிரசிடென்ட்டை சந்தித்தோம், இந்த மாதிரி அங்கே வந்திருந்த தலைவர்களை நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சந்திச்சார். ஆனால் ட்ரம்ப் வந்து முன்கூட்டியே இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனைனால அங்கே வாஷிங்டன் டிசிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டார். ஸோ அதனால சந்திக்க முடியலன்னு சொல்லி மோடி அவர்கள் கால் பண்ணியிருக்காரு. அப்போது நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறார். இதில் இன்னொரு விஷயம் பாருங்க, ட்ரம்ப் அவர்களை நாளைக்கு பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீர் வந்து சந்திக்க போகிறார். அதாவது நாளைக்குனா அமெரிக்காவில் புதன்கிழமை மத்தியானம் ஒரு 1 மணி அளவில்.
ஸோ இப்போ ஏன் பாகிஸ்தான் ஆர்மி சீஃப் இருக்கக்கூடிய நேரத்தில் மோடி அவர்களுக்கு ட்ரம்ப் கால் பண்ணணும், இன்வைட் பண்ணணும், அங்கே ரெண்டு நாட்டு தலைவர்களையும் சொல்லாமல் அப்படியே மறைமுகமாக சந்திக்க வைக்கிற மாதிரி வந்து பண்ணிட்டு, நான் இரு நாட்டு தலைவர்களையும் பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு நான் அழைச்சிட்டேன், நான் எப்படி பெரிய கில்லாடி பார்த்தீங்களா அப்படின்னு புத்திசாலித்தனமாக ட்ரம்ப் வந்து செயல்பட முயற்சித்து இருக்கிறார். அதனால தான் இன்விடேஷன் பண்ணியிருக்கிறாரு. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு எல்லாமே தெரியும். அதனால் வச்சு செஞ்சு விட்டுட்டு உன் சங்காத்தமே வேணாம் போயா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கிட்ட சொல்லிட்டார். இது வெளிப்படையாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஒரு ப்ரெஸ்ஸில் சொல்கிறது தான் ட்ரம்ப்புக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அவமானம் நான் நினைக்கிறேன். இப்போ நடந்த அந்த விஷயத்த வெளிப்படையாக தெளிவுபடுத்தி சொல்கிறதுனால, அதுவும் நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஃபோன் காலை ட்ரம்ப் தான் பண்ணாரு அப்படின்னு சொன்னது ட்ரம்ப்புக்கு கொடுத்த ஒரு பயங்கரமான ஒரு பதிலடி. நான் தான் வந்து சீஸ்ஃபயர் கொண்டு வர வச்சேன், நான் தான் இதெல்லாம் பண்ணேன் அதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற அந்த சொன்ன ட்ரம்ப்பை எப்படி சொல்லியிருக்கிறாங்க, அவர் தாங்க நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணாரு அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிட்டார். ஸோ ட்ரம்ப்பை எந்த அளவுக்கு டீக்ரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம டீக்ரேட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமாவது ட்ரம்ப் வந்து வாழை சுருட்டிக்கிட்டு இந்த பாகிஸ்தான் விஷயத்தில் அமைதியாக இருந்தார் என்றால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லாட்டி ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்தியா அமெரிக்கா உறவுகள் ரொம்ப பாதிப்படையும். இந்தியாவை ஏன் வந்து மேற்கத்திய நாடுகள் இப்போ ரொம்ப நேசிச்சு வர்றாங்க அப்படின்னா, இண்டோ பசிபிக்கில் நம்ம ஒரு முக்கியமான ஆளாக இருக்கிறோம். சைனாவை கண்டெயின் பண்ணுறதுக்கு இந்தியா தேவை. அதனால தான் அமெரிக்காவே இந்தியாவை ஒரு முக்கியமான பார்ட்னராக பார்க்குறாங்க. ஸோ இப்போ அவங்க வந்து பாகிஸ்தானுக்காக இந்தியா கிட்ட வந்து ரொம்ப அப்படியே வரப்பா இதாகிட்டு விரிசல் விட்டுருச்சு அப்படின்னா நாளைக்கு நம்மளோட ஹெல்ப் இருக்காது. என்ன மாதிரி ஹெல்ப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நீங்கள் செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி யுனைடெட் கிங்டமினுடைய ஒரு F-35B அதிநவீன 5ஆம் தலைமுறை போர் விமானம், அது வந்து எரிவாயு இல்லை, அதில் ஃபியூயல் இல்லை, அது வந்து பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் அப்படின்ற ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பலில் இருந்து அது ஆப்ரேட் ஆகி வந்துட்டு இருந்தது. அந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல்லேருந்து அது கிளம்பி பெட்ரோலுக்கு போகிறப்போ அதுகிட்ட ஃபியூயல் தீர்ந்து போச்சு. ஸோ உடனே எமர்ஜென்சி லேண்டிங் அது எங்கே இறங்கியிருக்கு அப்படின்னா திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில். ஸோ நம்ம வந்து அதை தரையிறங்குவதற்கு அனுமதி தந்து இன்னும் 48 மணி நேரம் அந்த போர் விமானம் அங்கே தான் இருக்குது. அதை என்னால் ரெக்கவர் கூட இன்னும் பண்ண முடியல, ஏன்னா ஃபியூல் இல்லை. நீ அதை எப்படி கொண்டு போக போகிறாங்கன்றது தெரில. நம்மளுடைய அசிஸ்டன்ஸ் இண்டோ பசிபிக்கில் கண்டிப்பாக யாருக்கு தேவை? மேற்கத்திய நாடுகளுக்கு தேவை. அவங்க வந்து டியாகோ கார்சியாவில் பேஸ் வச்சிருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய சிக்னிஃபிகண்ட் ப்ரெசன்ஸ் மாதிரி இங்கே வேற ஆளையும் இருக்க முடியாது. இது சைனாவுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால் நம்மளை பகைச்சிக்கிட்டாங்கன்னா நாளைக்கு இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு ஒரு பின்னடைவான ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். பாகிஸ்தானுக்கு ரொம்ப க்ளோஸாக அமெரிக்கா போனாங்க அப்படின்னா வரப்போகிற காலங்களில் குவாடில் நம்ம பெரிய அளவுக்கு ஈடுபாடு காட்ட மாட்டோம், பிரிக்ஸில் ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு வந்துட்டு இருப்போம். ஒரு நியூட்ரல் பிளேயராக நம்ம இருந்தோம் அப்படின்னா அது சைனாவை கவுண்டர் பண்ணுறதுல அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். இன்னும் நிறைய மிலிட்ரி டீல்ஸ்லாம் வந்துட்டு நம்ம போட்டு வச்சுருக்கிறோம், வருங்காலத்தில் போடுறதாகவும் இருந்தோம். ஸோ நம்ம இதுலேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா அமெரிக்க நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம் அப்படின்றது ஏற்படும். நம்ம தான் பெரிய பெரிய டீலாக வந்துட்டு போடுறோம். ஸோ நம்மளை மாதிரி வேறு எவனுமே அவ்வளோ பெரிய பல்க் டீல்லாம் போட மாட்டாங்க. இந்த அமெரிக்க நிறுவனங்களுக்கும் தெரியும். பாகிஸ்தானால் அவ்வளோலாம் அஃபோர்ட் பண்ணவே முடியாது. அவங்களுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட் வந்து $20 பில்லியன் 30 பில்லியன் அவ்வளோதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப கம்மி நம்மளை கம்பேர் பண்ணுறப்போ. ஸோ நம்மளுடைய எக்கானமி க்ரோ ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லா விதத்துலையும் இந்தியா வந்து ஒரு பிரைட் ஸ்பாட்டாக வந்துட்டு இருக்கு. ஆனால் ட்ரம்ப் அதை பெரிய அளவுக்கு இந்தியாவோட நான் இருக்கக்கூடிய அந்த உறவை வந்து கெடுத்து வந்துட்டு இருக்காரு. எந்த அளவுக்கு முட்டாள்தனமாக ஒரு பிரசிடென்ட் இருந்தால் ரிப்பீட்டடாக நடக்காத ஒரு விஷயத்தை நான் தான் பண்ணேன், நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருப்பாங்க. வேற எந்த ஒரு மெச்சூர் லீடருமே உலகத்தில் யாருமே அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ ட்ரம்ப் இன்னைக்கு ஏன்டா அப்படி நம்ம பேசணும், ஏன்டா சொன்னோம் அப்படின்னு கண்டிப்பாக ட்ரம்ப் ஃபீல் பண்ணியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான ஒரு மெசேஜை நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் யாருக்கு கொடுத்துருக்கிறா? உலகின் மிக சக்தி வாய்ந்த நாட்டினுடைய தலைவர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நேரடியாக அப்படி மூஞ்சிக்கு மேலே நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாரு. விசிட்டையும் வந்து டிக்ளைன் பண்ணிட்டாரு. இப்போ இன்னமும் வந்து பாருங்க, 48 மணி நேரம் ஆச்சு. இந்த F-35 போர் விமானம் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்லாம் வந்திருக்கு. அதை நம்மளுடைய ரேடார்ஸ் டிடெக்ட் பண்ணியிருக்கு, அந்த ஃபைட்டர் ஜெட்டை டிடெக்ட் பண்ணியிருக்கு. நம்மளுடைய IAF அதையும் வந்து நல்லா அப்படியே ரோஸ் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க. F-35 போர் விமானத்தை நாங்கள் டிடெக்ட் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணோம். அவங்க வந்து எமர்ஜென்சி, அதனால இங்கே தரையிறங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் கொடுத்து இங்கே இருக்க வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ F-35 போர் விமானமாக இருக்கலாம், ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு போர் விமானமாக இருக்கலாம், ஆனால் அதை நாங்கள் டிடெக்ட் பண்ணோம் அப்படின்னு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய integrated air command and control system வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்க. அதில் அவங்க ஒரு சைலண்டாக ஒரு மெசேஜ் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ அப்படியே நான் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் அந்த விஷயத்துக்குள்ள நான் போயிட்டு இருக்கேன். ஸோ ட்ரம்ப் விவகாரத்துக்கே வருவோம். இப்போது அசிம் முனீர் வந்து ட்ரம்ப்போட ஒரு லஞ்ச் சாப்பிட போகிறார். ஒயிட் ஹவுஸில் அங்கே இருக்கக்கூடிய கேபினெட் ரூமில் ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் வந்து நடக்க போகுது. ஸோ பாகிஸ்தானை ஒரு முக்கியமான பார்ட்னராக ட்ரம்ப் பார்க்கிறார் அப்படின்றது இதில் வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு ஆர்மி சீஃபை ஒரு பிரசிடென்ட் வந்து ஒரு லஞ்ச் கூப்பிட்டுருக்கிறார் அப்படின்னா அது எந்த விதமான ஒரு இம்பேலன்ஸை காட்டுது பாருங்க. ஒரு நாட்டினுடைய பிரசிடென்ட் இன்னொரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரை கூப்பிடலாம், அந்த நாட்டினுடைய பிரசிடென்ட்டை கூப்பிடலாம். ஆனால் இவர் ஆர்மி சீஃபை கூப்பிட்டுருக்காரு. அப்போ பாகிஸ்தானில் உண்மையிலேயே முக்கியமான பாஸ் யாரு? அசிம் முனீர் தான். அங்கே இருக்கக்கூடிய சிவிலியன் கவர்மெண்ட் வந்து கிடையாது. ஒரு பக்கம் ஈரானுக்கு நாங்கள் ஆதரவளிக்கிறோம், ஈரானுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சில்லறைகளை சதற விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தால் இந்த நாட்டினுடைய ஆர்மி சீஃபு ஈரானை அடிச்சுக்கிட்டு இருக்கிற, ஈரானை காலி பண்ணிட்டு இருக்கக்கூடிய அமெரிக்கன் பிரசிடென்ட்டோட லஞ்ச் சாப்பிட போகிறார். ஸோ அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட் பாலிசி எந்த அளவுக்கு விஷமத்தனமானது, எந்த அளவுக்கு மோசமாக இருப்பது அப்படின்றத இதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாகிஸ்தானினுடைய ஃபாரின் பாலிசி அதே மாதிரி தான், டபுள் கேம் ஆடுறது. ஸோ இது அப்பட்டமாக நம்ம கண்ணு முன்னாடியே தெரியுது.
ஈரானினுடைய வான்பரப்பை பெரிய அளவுக்கு கண்காணிப்பதற்கு, அங்கே வந்து டோட்டலாக பெரிய அளவுக்கு சர்வேலன்ஸ் பண்ணுவதற்கு பாகிஸ்தானினுடைய பார்டரை இப்போ அமெரிக்கன் ஏர்கிராஃப்ட் ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானினுடைய ஏர் ஸ்பேஸை வந்து டோட்டலாக அமெரிக்கா பயன்படுத்துகிறாங்க. நூர்கான் ஏர்பேஸ் பற்றி உங்களுக்கு தெரியும், நம்ம அடிச்சதுனால தான் அமெரிக்காவுக்கு பெரிய அளவுக்கு கோபம் வந்தது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு நண்பர்களே. நான் இன்னைக்கு இந்த வீடியோ பேச யோசிக்கலை, டக்குன்னு இப்போ ஒரு பிரேக்கிங் நியூஸ் அது வந்தது. இன்னைக்கு நான் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர்னுடைய சைப்ரஸ் விசிட் சம்மந்தமாக தான் நான் வீடியோ பேசி வச்சிருக்கேன். அதை நான் அடுத்து நான் அப்லோட் பண்ண போகிறேன். அதுலேயும் நான் சொல்லியிருப்பேன், நாசிம் முனீர் வந்து டொனால்ட் ட்ரம்ப்போட ஒரு லஞ்ச் வந்து நாளைக்கு சாப்பிட போகிறாரு அப்படின்னு இப்போ நான் சொன்ன அந்த ஒரு செய்தி, பாகிஸ்தான் அமெரிக்கா சம்மந்தமான ஒரு செய்தி, அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட ஒரு ஃபோன் காலில் பேசினது. ஸோ கண்டிப்பாக ட்ரம்ப் அவர்களுடைய நடவடிக்கையில் மாற்றம் ஏற்படும் நினைப்போம். ஏன்னா இந்தியா மாதிரி ஒரு பெரிய பொருளாதாரம், பெரிய அளவுக்கு ட்ரேட் பண்ணுற நம்மளை கண்டிப்பாக வந்து அமெரிக்கா பகச்சிக்க மாட்டாங்க. ஸோ நம்மளுடைய பொசிஷன் பாருங்கள் எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காமல் இந்த முக்கியமான விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம பாகிஸ்தான் அமெரிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப்பை மட்டும் வந்து நம்ம வச்சு செய்யலை, இந்த மெசேஜின் மூலமாக பாகிஸ்தானுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம், ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும். என்னடா ட்ரம்ப்பே அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்போ நம்ம தான் அமைதிக்கு ஓடி வந்தோம் அப்படின்றது உலகம் ஃபுல்லாக அப்பட்டமாக வந்து தெரியுதே, நம்மளுடைய மான மரியாதை என்ன ஆகிறது அப்படின்னு பாகிஸ்தான் இப்போ உள்ளே யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அடுத்த வீடியோவுக்கு காத்திருங்கள் நண்பர்களே. எனக்கு இன்னொரு வீடியோ கண்டிப்பாக வந்திருக்கு. சேனலோட இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பிரேக்கிங் நியூஸ், அதனால் நான் இமீடியட்டாக வந்து நான் ஸ்ட்ரீம் பண்ணி உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஜெய்ஹிந்த்.